தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. விஜய் அவர்களுக்கும் அதே போல வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள் என்றால் விஜய் அவர்களின் பேச்சிலும் செயலிலும் அந்த சாயல் இருப்பதாக அவர்கள் நம்புகின்றனர் என்றுதான் இதிலே உணர வேண்டிய உண்மையாக இருக்கிறது.
ஆர்எஸ்எஸ் அமைப்பு சமூக சேவைக்கான அமைப்பு. அதோட கருத்துக்களை வந்து அதிமுக ஏத்துக்கிட்டது வரவேற்கத்தக்கது. விஜயும் அந்த கருத்தை ஏத்துக்கணும்னு நேற்று எல்முருகன் செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு.
நூறாண்டு பாரம்பரியம் மிக்க கூடியது ஆர்எஸ்எஸ் அப்படின்றதான் எல்முருகன் வந்து தெரிவிச்சிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அவர் ஆர்எஸ்எஸ் பாசறையில் வளர்ந்தவர். அப்படி கருத்து கூறுவதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை. அதிமுக பெரியார் பாசறையில் வளர்ந்த ஒரு அரசியல் இயக்கம். எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்கள், ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற சக்திகள் இங்கே வளர் வளர்வதற்கு இடம் தரவில்லை என்கிற கருத்து வலுவாக இங்கே உண்டு. ஆனால் அவர்களை பின்பற்றக்கூடிய இன்றைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த துணிச்சலில்தான் அதிமுகவை ஆர்எஸ்எஸ் வழிநடத்தினால் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பக்கூடிய நிலையும் உருவாகியிருக்கிறது. இது அதிமுகவின் நிலை எவ்வளவு பரிதாபகரமாக இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. விஜய் அவர்களுக்கும் அதே போல வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள் என்றால் விஜய் அவர்களின் பேச்சிலும் செயலிலும் அந்த சாயல் இருப்பதாக அவர்கள் நம்புகின்றனர் என்றுதான் இதிலே உணர வேண்டிய உண்மையாக இருக்கிறது. அவர் எச்சரிக்கையாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன். ஆர்எஸ்எஸ் இங்கே வளருவதற்கு அதிமுகவோ அல்லது இதர கட்சிகளோ வாய்ப்பளிக்குமேயானால் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமாக அமைந்துவிடும் என்பதையும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என்கிற முறையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா கோரிக்கை இருக்கு. ஆனா வந்து இப்போ பீகார்ல வந்து அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க. அங்க போயிட்டு முதலமைச்சர் வந்து கலந்துக்கிறாரு. சமூக நீ சமூக நீதிக்கு எதிராக இருக்காருன்னு அன்புமணி அன்புமணி சொல்றாரு.
பீகாரில் அமுல் பீகாரில் அப்படிலாம் அமுல்படுத்தலை. பீகார் மாநில அரசு அப்படி எடுத்தது வந்து வெறும் சர்வேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க.
அது ஒரு சாம்பிளிங் சர்வே, அது வந்து சென்சஸ் இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பாக அதை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளாது, அதற்கு சட்டத்திலும் இடமில்லை. சும்மா மாநில அரசு மேலே எதையாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணுங்கிற அடிப்படையில் சொல்கிறாங்க. ஒரு சர்வே தேவைங்கிற அடிப்படையில் மாநில அரசு எடுக்கலாம், அதை நாங்களும் வரவேற்கிறோம். நமக்கு நமக்கு ஒரு டேட்டா வேணும், அதுக்காக எடுக்கலாம். ஆனால் அது வந்து அஃபிஷியலாக யூனியன் கவர்மெண்ட்டு அதை ஏற்றுக்கொள்ளாது, அதற்கு வாய்ப்பில்லை. எனவே இந்திய ஒன்றிய அரசாங்கம்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அது சாதிவாரி அடிப்படையில் நிகழ நிகழ வேண்டும். இதுதான் சரியான கோரிக்கை. ஆனால் திமுக அரசு மீது எப்போதும் குறை சொல்லுவதே தங்களுடைய வாடிக்கையாக கொண்டிருக்கிற சிலர் இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள்.